வணக்கம், என் பேர் லக்ஷ்மண் குமார், பிரின்ஸ் பிக்சர்ஸோட ப்ரொப்ரேட்டர். சிங்கம் 2 ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக மோகினி படம் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். படம் முடிஞ்சுது. மாதேஷ் சார் இந்த ஸ்கிரிப்டை சொன்னபோது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. என்னென்னா, இன்றைக்கி ஹாரர் ஜான்ரா ஒரு கமர்ஷியலான ஒரு ஜான்ராவாக இருக்குது. பெரிய ஹீரோஸ் இன்றைக்கி பண்ணும்போது அதுக்கு என்ன பிஸ்னஸ் இருக்கோ, அதுக்கு என்ன ஒரு வரவேற்பு இருக்கோ, அதுக்கு வந்து ஹாரர் ஜான்ராக்கும் அந்த வரவேற்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன இடத்துல அந்த மாதிரியான ஸ்கிரிப்ட் இல்லை. இது வந்து நிறைய ஆக்டிவிட்டி இந்த படத்தில் வந்து வீட்டுக்கு வெளியில் எக்ஸ்டீரியரில் நடக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் சேலஞ்சிங்காக இருக்கும். நம்ம ஒரு பெரிய கேன்வஸில் ஒரு படம் பண்ணலாம், ஒரு ஹாரர் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கதை களமும் லண்டனில் இருந்தது, ஒரு ஃபாரின் அட்மாஸ்ஃபியரில் இருந்தது. அது எந்த அளவுக்கு நமக்கு ரிலேட்டபிளாக இருக்கும், எந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்குங்கிற ஒரு மனப்பான்மையோடு அந்த கதை இருந்ததுனால ரொம்ப பிடிச்சது. ஸோ பெரிய பெரிய கேன்வஸில் இருந்தது படம். விஷுவல் எஃபெக்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த படம். ஒரு 55 நிமிஷம் படத்தில் விஷுவல் எஃபெக்ட்ஸ், சிஜி எல்லாமே இருக்குது. ஸோ இது லண்டன் பேஸ் பண்ணின ஒரு ஃபோட்டோ ஃபினிஷ்னு ஒரு கம்பெனி பண்ணுறாங்க. இங்கே மெட்ராஸில் ஹரி சப்போர்ட் பண்ணி அதை பண்ணுறாங்க. ஸோ பிரமாதமாக வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. She's a top one of the top actors in the industry. இன்னொன்று என்னென்னா, இந்த கதை வந்து கேட்கும்போது வந்து ஒரு பெண் வந்து விகாரமான முகம், விகாரமான ஒரு கேரக்டர் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பயம் ஏற்படுத்தணும். அதே மாதிரி ஒரு மாஸ் ஃபிலிமில் ஒரு ஹாரர் எலிமெண்ட் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா மாதேஷ் சாரோட ஸ்ட்ரென்த்து வந்து mass commercial films, entertainment is his main forte. இந்த கதை சொல்லும் போதும் அந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்குள்ளே ஒரு ஹாரர் எலிமெண்ட், இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் எலிமெண்ட் இருந்தது. And Trisha was natural choice எங்களுக்கு. ஏன்னா we wanted a seasoned artist. இந்த கதை ஃபுல்லாகவே வந்து அந்த மெயின் லீடோட ஷோல்டரில் தான் அந்த ட்ராவல் ஆகுது. அப்படி இருக்கும்போது we wanted a seasoned artist and Trisha was a natural choice. இல்லை, அது மைண்ட் செட்டாக கேட்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணலை. சார் சொல்லும்போது இது வந்து ஒரு பெரிய லெவல் படமாக ஃபஸ்ட்டு இருந்தது. ரெண்டாவது இது வந்து எல்லாருக்கும் எல்லா விதமான மக்களுக்கும் போய் சேரணுங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி. ஸோ படத்தில் பேய் இருக்குது, ஒரு அமானுஷம் இருக்குன்னா அந்த அமானுஷத்தை காட்டி பண்ணும்போது அதோடைய சுவாரஸ்யங்கள் ஜாஸ்தி இருக்கும்னு எங்களுக்கு தோணுச்சு. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கோரி இமேஜஸே படத்தில் இருக்காது. படத்தில் ஹாரர் எலிமெண்ட்டுக்கு என்ன தேவையோ விஷுவலாகவும் சவுண்டாகவும் அதை ட்ராவல் பண்ணியிருக்கும். விஷுவல் எஃபெக்ட்ஸ் பெரிய சப்போர்ட். ஸோ இது வந்து ஒரு 3-4 அவென்யூஸில் படம் ட்ராவல் ஆகுது, in terms of sound, in terms of visual and terms of visual effects. என்ன தேவையோ அதுக்கான கேரக்டரைசேஷன், அதுக்கான ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் தான் நடந்தது. அண்ட் இன்னைக்கு ட்ரெண்டில் யார் இருக்காங்களோ, availability in terms of costing, in terms of அவங்களுடைய டேட்ஸ். ஏன்னா படத்தை வந்து நாங்கள் லண்டனில் வந்து பெரிய ஸ்கெடியூல் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 55-60 டேஸ் வந்து we shot in London. அதுக்கு எல்லா நாட்களும் நமக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டும் தேவைப்பட்டுச்சு. ஸோ அண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருந்தாங்க. ஸோ நம்ம மாதிரி இங்கே 8 ஹவர்ஸ் ஷூட்டிங் இல்லை, அங்கே வந்து 10 hours 12 hours shooting and travel times ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஒரு ஒரு லொக்கேஷன் டு இன்னொரு லொக்கேஷன் போக வேண்டிய சுச்சுவேஷன். இது ஒரு சின்ன ஒரு ஹாப்பியான ஒரு ஃபேமிலியாக தான் ட்ராவல் ஆகி இந்த ஃபுல் ஷூட்டிங் நடந்தது. ஸோ அண்ட் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் it was a creative decision, director's call. இல்லை, அவங்க ஸ்கிரிப்டை வந்து நாங்கள் ஒரு சினாப்சிஸ் மாதிரி ஃபஸ்ட்டு அமிச்சோம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் டேரக்டர் பேசினாங்க. பேசின உடனே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ஏன்னா அப்போ தான் அரண்மனை முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமே நாங்களும் வந்து எங்களுக்கு நாங்கள் இந்த ஸ்கிரிப்ட் டைமில் ட்ரிஷா சாய்ஸாக இருக்கணும்னு நினச்சி கேட்டபோது அவங்க வந்து இன்னொரு பேய் படமானலாம் யோசிக்காமல் அந்த ஸ்கிரிப்டை கேட்ட உடனே அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. கதையின் களம், கதையோடைய நகர்வு எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவங்க வந்து she was very receptive, number one. மற்றபடி எங்களுக்கு எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக ட்ராவல் ஆன ஃபிலிம் தான் நான் சொல்லுவேன். நான் தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு வணக்கம். அண்டு இதில் வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. பேய் படம் ஒரு வீட்டுக்குள்ளே எடுக்கணும் அந்த மாதிரி எண்ணாமல் இதை வந்து ஒரு சின்ன ஒரு கிராண்டியர் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த கதையின் களமும் வந்து வெளிநாட்டில் இருக்குது. ஸோ பர்மிஷன்ஸ் ஆகட்டும், அதுக்குடைய காஸ்டிங் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் படத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஹோல்சம் என்டர்டெய்னராக இருக்கும். ஒரு வெறுமனே ஹாரர் மட்டும் இல்லாத ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல் காமெடி இருக்கும். யோகி பாபு படம் ஃபுல்லாக இருக்காங்க, சுவாமிநாதன் சார் ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ படம் ஃபுல்லாகவே ஒரு காமெடி எலிமெண்ட்டோடு சேர்ந்த ஒரு ஹாரர். நீங்கள் இன்னைக்கு ஹாரர் காமெடின்னு நினைக்கக்கூடிய எந்த படத்துக்கும் ஈக்குவலான படமாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Because இம்பார்ஷியலாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை பார்க்கணும், வந்து ரசிகர்களின் சப்போர்ட் என்றைக்குமே வேணுன்றதை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.